Welcome to Gayu exam info YouTube channel. மரபு கவிதை தொடர்பான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். தன்னாடு எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தன் ப்ளஸ் நாடு. உலக ஈரநில நாள் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? பிப்ரவரி 2. இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுபவர் யார் சொல்லுங்கள்? அப்துல் கலாம். பெண்ணின் போர் முரசு என்று அழைக்கப்படுபவர் தந்தை பெரியார். நெக்ஸ்ட்டு, சிதவல் எனும் சொல்லின் பொருள் தலைப்பாகை. சிதவல் எனும் சொல்லின் பொருள் தலைப்பாகை. ஒரு குறைந்த மாறுதிசை மின்னழுத்தத்தை உயர் மாறுதிசை மின்னழுத்தமாக மாற்றுவதற்கு பயன்படுவது ஏற்று மின்மாற்றி. நெக்ஸ்ட் கொஷின், கீழ்கண்டவற்றுள் pH மதிப்பு பற்றிய கூற்றுகளில் தவறானது பாருங்கள். ஃபர்ஸ்ட், அமிலத்தன்மை கொண்ட கரைசலின் மதிப்பு 7ஐ விட குறைவாக இருக்கும். காரத்தன்மை கொண்ட கரைசலின் மதிப்பு 7ஐ விட குறைவாக இருக்கும். நடுநிலைத்தன்மை கொண்ட கரைசலின் மதிப்பு 7க்கு சமமாக இருக்கும். pH அளவில் 0 முதல் 14 வரை அளவிடப்படும். ஸோ இதில் எது தவறானதுன்னா காரத்தன்மை கொண்ட கரைசலின் மதிப்பு 7ஐ விட குறைவாக இருக்கும் என்பது தவறு. சங்க காலத்தில் பாடல்கள் பாடும் புலவர்கள் எவ்வாறு அழைக்கப்படுவனர்? பாணர் மற்றும் விரலியர். ஸோ ஏ மற்றும் பி தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின், டேஷ் என்பது இயல்பாகவே ஒரு பாறை கோலமாகும். இதுக்கு ஆன்சர் வந்து நிலக்கோலம். நிலக்கோலம்.